நாம் சுவையான பருப்பு கடையல் செய்முறையை பார்ப்போம். நாம் பருப்பு கடையல் செய்வதற்கு ஒரு கப் துவரம் பருப்பு, கால் கப் பாசிப்பருப்பு. பருப்பை நாம் நன்றாக கழுவி சுத்தம் செய்து ஒன்றரை டம்ளர் தண்ணீர் ஊற்ற வேண்டும். நாம் பருப்போடு சேர்ப்பதற்கு ஆறு சின்ன வெங்காயம், இரண்டு பல் பூண்டு, இரண்டு தக்காளி பழம், இரண்டு பச்சை மிளகாய் நறுக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் பருப்புடன் வெங்காயம் தக்காளி சேர்த்த பின் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்க்க வேண்டும். நாம் பெருங்காய பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்து கொள்ள வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு நன்றாக வெந்து வர நாம் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும். நாம் தேவையான அளவு உப்பு போட்டு இதை மூடிவிடலாம். நாம் நன்றாக மிக்ஸ் செய்து இதை வேக வைத்து விடலாம். நாம் குக்கரில் விசில் போட்டு நாம் நாலு சத்தம் வைத்து எடுத்துக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு நன்றாக வெந்து வந்து விட்டது. இப்பொழுது நாம் பருப்பை நன்றாக மசித்து கொள்ள வேண்டும். தக்காளி மிளகாய் அனைத்தும் மிக்ஸ் ஆகும் வரை. ஒரு சிலர் மிக்சியிலும் அரைத்து கொள்வார்கள். நாம் நாம் இப்படி மேஷ் செய்தாலே அருமையாக இருக்கும். நாம் தாளித்து கொட்டி விடலாம். நாம் பருப்பு தாளிப்பதற்கு இரண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும். கடுகு, உளுந்து, ஜீரகம் போட வேண்டும். பொரியவும் காய்ந்த மிளகாய் போட வேண்டும். நாம் கறிவேப்பிலை போட்டு இதை பருப்பில் சேர்த்து விடலாம். அருமையான பருப்பு கடையல் ரெடி. நாம் வேறு பாத்திரத்தில் மாற்றி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு குழம்பு அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் சூடான சாதத்துடன் நெய் போட்டு சாப்பிட்டோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். இது குழந்தைகள், பெரியவர்கள் அனைவருக்கும் பிடித்த மாதிரி இருக்கும். Thank you friends.